அகவையை பூர்த்தி செய்த அந்த காலத்தின் பிரிவு மாணவர்கள் இந்த சாதனையை இந்த மண்ணிலே நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். கல்வியே எமது வாழ்வின் ஆதாரம். கல்வியால் எந்த அடைவையும் ஆசிரியர்கள், பாடசாலை சமூகத்தினர் அனைவருமாக திரண்டு இந்த விழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம்.
கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்து பண்டத்தரிப்பில் இருக்கிற மகளிர் பாடசாலைக்கு வந்திருக்கிறோம். 3A எடுத்த மாணவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு வந்து இந்த பாடசாலை நடக்குது, பண்டத்தரிப்பு மகளிர் பாடசாலையில். அந்த வீடியோ தான் இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கலைப்பிரிவில் முதலாம் இடம், மாவட்ட ரீதியில் முதலாம் இடம் அந்த பிள்ளையும் இந்த ஸ்கூலில் தான் படித்தது. ஸோ அந்த வீடியோ, அந்த பிள்ளைக்கான கௌரவிப்பும் இதில் நடக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தங்கச்சியை கௌரவிப்புக்காண்டி எல்லாரும் வந்து வெளியால் லைனில் நிற்கணும்.
கேட்டுக்கொள்கிறோம். ஆசிரியர்களுக்கான அறிவித்தல். கௌரவிப்பு நிகழ்வின் தொடக்க நிகழ்வாக மாணவர்களை அழைத்து வரும் நிகழ்வுக்கு ஏதுவாக அனைத்து ஆசிரியர்களையும் பாடசாலை முன்றலில் ஒன்று கூடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அது பார்த்தீங்கன்னா அந்த தங்கச்சியின் பேனரை வந்து இதில் சந்தியில எல்லாம் போட்டு வைக்கணும், பண்டத்தரிப்பு சந்தி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பண்டத்தரிப்பு பிஓசி பேங்க் அந்த சந்தியில இருந்து அப்படியே ஸ்கூல் வரைக்கும் வரவேற்பு வந்து நடக்க போகுது. இதில் வந்து தான் ஸ்டார்ட் ஆக போகுது.
பெருமையீட்டி தந்திருக்கிறார்கள். முதலாம் நிலை, 13ஆம் நிலை, 25ஆம் நிலை, 28ஆம் நிலை என்று யாழ் மாவட்டத்தில் தமது தனித்துவத்தை நிறுவிய இந்த மாணவ செல்வங்களோடு 16 மாணவர்கள் எமது பாடசாலை சமூகத்தினர் அனைவருமாக திரண்டு இந்த விழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம், உவமையோடு மகிழ்கின்றோம்.
Band ready. 1, 2. 1,
அகவையை பூர்த்தி செய்த அந்த காலத்தில் சிறிது மாணவர்கள் இந்த சாதனையை இந்த மண்ணிலே நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். கல்வியே எமது வாழ்வு ஆதாரம். கல்வியால் எந்த அடைவையும் உயர்வையும் பெற முடியும் என்பதை இந்த உலகிற்கு சமூகத்திற்கு நிரூபிப்பதாக அமைந்தது. இந்த மாணவ செல்வங்களை சமூகங்களாகிய நாங்கள் உரிமையோடும் அன்போடும் பாராட்டி மகிழ்கின்றோம். பொது சமூகம் திரண்டு வந்து வலய பிரதிநிதிகள், மாகாணத்தின் முன்னாள் பணிப்பாளர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள் என்று அனைவரும் நீண்ட கால கனவுகளை சுமந்து அன்று உயிர் பெற்ற எமது கல்லூரி தாயினுடைய
இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன பிரைமரி ஸ்கூல் பிள்ளைகள் எல்லாம் வந்து வரவேற்கிறக்காண்டி நிற்கணும். வெளியில் கூட்டின்னு வரையில அதில் உள்ளுக்குள்ளே வந்து விட்டுருக்கு. ஏன் இதில் நிற்கிறீங்க? ஆ, பேண்ட் அடிக்கிற பார்க்கவா?
பேண்ட் அடிக்கிறது பாரு.
செல்வங்களையும் நாம் பாராட்டி மகிழ்கின்றோம். அவர்களை வாழ்த்தி அவர்களுடைய வெற்றிக்கு துணை நின்ற அனைவரையும் உவகையோடு வாழ்த்தி.
ஆ.
கூட்டம் என்ன பாடசாலைக்குள்ள அழைச்சு கொண்டு வந்திருக்கோம்.
இந்த ஸ்கூலுண்ட மெயின் ஹால்.
பணிப்பாளர் மதிப்பார்ந்த ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களை அழைக்கிறோம். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் மதிப்பார்ந்த திருமதி கமலராஜன் அவர்களை அன்புரிமையோடு அழைக்கிறோம். மங்கள விளக்கினை எமது கல்லூரி முதல்வர் அவர்களை தொடர்ந்து ஏற்றி வைக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். அடுத்து பிரதிய முதல்வர் அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி சிறப்பிக்குமாறு வேண்டுகிறோம். ஆசிரியர்கள் சார்பாக மதிப்பார்ந்த அருள்ராஜ் அவர்களை ஏற்றி வைக்குமாறு வேண்டுகிறோம். தொடர்ந்து எமது உதவி முதல்வர் அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். இங்கு நிகழ்வின் நாயகர்களாக கூடியிருக்கின்ற மாணவர்கள் சார்பில் ஒருவரை மங்கள விளக்கினை ஏற்றி வைத்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமென். எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா ஆவியானவரே.
தன்னுடைய பிறந்த அந்த 200வது ஆண்டு நிகழ்வை வெகு கோலாகலமாக நாங்கள் கொண்டாடினோம். அன்றைய அந்த 200வது ஆண்டிலே 2023ஆம் ஆண்டு காப்போத்தா உயர்தர பரீட்சையிலே தோற்றி எங்களுக்கு சிறந்த பெறுபவர்களை பெற்று இந்த ஆண்டு நிறைவுக்கு சிறந்த கிஃப்டுகளை வழங்கிய எங்களுடைய மாணவ செல்வங்களை நாங்கள் இன்று பாராட்டும் முகமாக இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். கல்வி என்பது ஒரு கடல் போன்றது, நாங்கள் அதை தேடிச் செல்ல வேண்டும். எங்களுடைய பாடசாலை அதற்கான ஒரு களமாக அமைகின்றது. நம்முடைய பாடசாலையை தேடி வந்த யாரையும் இங்கே கற்பிக்கும் ஆசிரியர்கள் கவனமாக எல்லோரையும் ஒரு தாய் பிள்ளைகள் போல இங்கே நாங்கள் கவனித்து எல்லோருக்கும் சிறந்த கல்வியை கொடுப்பதிலே எங்களுடைய ஆசிரியர்கள் அர்ப்பணிப்போடு செயற்படுகிறார்கள். அந்த ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பை உணர்ந்து அவர்களுடைய அந்த கற்பித்தலின் எல்லாவித கற்பித்தல் நுணுக்கங்கள், அந்த கற்பித்தல் ஏற்படுகிற கற்றலில் ஏற்படுகிற இடைப்பாடுகளை தீர்க்கின்ற அந்த பக்குவமான மனப்பாங்களுக்கு உட்பட்டுத்தான் இந்த மாணவ செல்வங்கள் தங்கள் வளர்ச்சி பாதையிலே செல்கின்றார்கள். அந்த வகையிலே கடந்த 2023ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சை நடைபெற இருந்தது. ஆனால் தை மாதம்தான் அந்த பரீட்சை நடைபெற்று தற்போது அந்த வெளிவந்த பெறுபவர்களின் அடிப்படையிலே எமது பாடசாலையின் மாணவி செல்வி வஜினா நம்முடைய மாவட்ட நிலையிலேயே முதல் நிலையை பெற்றது எங்களுடைய பாடசாலை வரலாற்றிலே மிக பொன்னெழுத்துக்களால் பதிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். நீண்டகால வரலாற்றிலே முதல் நிலை என்பது, மாவட்ட நிலையிலே முதல் நிலை என்பது எட்டித்தொட முடியாத ஒரு கனியாக இருந்தது. ஆனால் அதை எட்டி பிடிக்க முடியும் என்று நிலைநாட்டி இருக்கிறார்கள் இன்றைய நம்முடைய மாணவ செல்வங்கள். ஏனைய 3 ஏகளை எடுத்த மாணவிகளிலே 13வது மாவட்ட நிலையிலே 13வது நிலை, 25வது நிலை, 28வது நிலை ஆகிய நிலைகளை பெற்று ஏனைய 3 ஏ பிடித்த எடுத்த மாணவிகளும் சிறப்பாக தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அதைவிட இங்கே நாங்கள் அழைத்திருக்கின்ற கௌரவிக்கின்ற ஏனைய மாணவிகள் மொத்தமாக 16 பேர் இவரிடம் சிறந்த பெறுபவர்களை பெற்று நம்முடைய பாடசாலைக்கு பெருமையை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். கிராமப்புற பள்ளிகள் எல்லாம் நகரப்புறத்தை தேடி போகின்ற இந்த நிலையிலே எங்களுடைய பாடசாலையை விட்டு வெளியிடங்களிலே போறவர்களை விட இந்த பாடசாலையிலே கல்வி பெற்று நாங்கள் எங்களால் முடியும், எங்களாலும் சாதனையை படைக்க முடியும் என்ற நிலையை எங்களுக்கு இங்கே உருவாக்கி தந்திருக்கிறார்கள் இந்த மாணவ செல்வங்கள். அவர்களை நாங்கள் இன்று பாராட்டி கௌரவிப்பது எங்களுடைய சால பொருத்தமான நிகழ்வாக அமைகின்றது. இந்த நிகழ்வானது ஏனைய மாணவர்கள் மத்தியிலே ஒரு நாங்களும் எங்களாலும் முடியும், எங்களாலும் சிறந்த பெறுபர்களை கூடி பெற முடியும் என்ற நிலையை உருவாக்க முடியும். தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையிலே சித்தி எய்தாவிட்டால் எங்களாலும் சாதிக்க முடியும் என்ற நிலையை கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்த மாணவிகள். இதில் யாரும் தரமைந்து புலமை பரிசிலே பெருசாக வெற்றி பெறவில்லை, ஆனால் இன்று சாதித்திருக்கிறார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், கல்வி எப்போ நாங்கள் கற்க கற்க எங்களுக்கு முடியும், முடியும், எல்லாம் முடியும். அந்த நேரம் இவர்கள் சளைத்திருந்தால், ஐயோ என்னாலே ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண முடியவில்லையே, ஓஎல்லிலே 9 ஏகளை பெற முடியவில்லையே என்று பின்னோக்கி இருந்தால் இன்று இந்த உயர்ந்த நிலையை பெற்றிருக்க முடியாது.
இவர்கள் சிறந்த பெறுவர்களை தங்களுடைய முயற்சியாலே ஊக்கத்தினாலேயும் இதை பெற்றிருக்கிறார்கள். ஊக்கமும் முயற்சியும் இருந்தால் முடியாதது எதுவும் இல்லை. ஆகவே உங்களுக்கு இது ஒரு, இந்த மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கு இது ஒரு முன்மாதிரியாக உங்களை தூண்டுகின்ற ஒரு செயற்பாடாக இது அமைகின்றது. உங்களால் முடியும். அதைவிட இங்கே கல்வி கற்கின்ற பெரும்பாலான மாணவர்கள், ஏன் 100க்கு 99.5% மாணவர்கள் வறுமை கோட்டின் கீழ் வாழ்பவர்கள். வறுமை கல்விக்கு தடை அல்ல, சாதித்திருக்கிறார்கள் இவர்கள். ஒரு காலமும் வறுமையை சாட்டி நாங்கள் படிக்க முடியாது, என்னால் முடியாது என்ற நிலை இருக்கக்கூடாது. என்னால் முடியும், வறுமையிலும் செம்மையாக வாழ முடியும், வறுமையிலும் சாதிக்க முடியும் என்ற நிலையை எங்களுக்கு உருவாக்கி தந்திருக்கிறார்கள், உங்களுக்கு உருவாக்கி காட்டியிருக்கிறார்கள். ஆகவே இந்த மாணவிகளை நாங்கள் பாராட்டி வாழ்த்தி அவர்கள் தொடர்ந்தும் தங்களுடைய கல்வியிலேயும் தங்களுடைய சமூக செயற்பாடுகளிலேயும் தொடர்ந்து ஈடுபட்டு சிறந்த பெறுபவர்களை பெற்று சிறந்த கல்விமான்களாக எதிர்கால தலைவர்களாக உருவாக வாழ்த்தி இறைவனின் ஆசியை அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டி நிகழ்வை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
முதற்கண் இன்றைய இந்த நிகழ்வினுடைய கதாநாயகிகளாக இந்த மண்டபத்திலே வீற்றிருக்கக்கூடிய அன்பார்ந்த மாணவிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், அவர்களுடைய பெற்றோருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இவர்களுடைய இந்த பெறுபவர்களுடைய முயற்சியினாலே உண்மையிலே அவர்களிலும் பார்க்க புலகாங்கிதம் அடைந்திருக்கக்கூடியவர்கள் யாரென்றால் இவர்களை கற்பித்த ஆசிரியர் பெருந்தகைகள், அடுத்தது அந்த குடும்பம், அந்த பெற்றோர். அடுத்ததாக இங்கே வருகின்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்வினுடைய பிரதம விருந்தினராக வருகின்றிருக்கக்கூடிய எங்களுடைய பிரதி கல்வி பணிப்பாளர் வலிகாமம் வலயம் சஞ்சீவன் அவர்களே, இந்த பாடசாலையுடைய அன்பார்ந்த அதிபர் அவர்களே, நண்பரும் கோட்டக்கல்வி பணிப்பாளரும் ஆகிய அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய கணேசன் அவர்களே, அன்பார்ந்த ஆசிரியர்களே மற்றும் பிரதி அதிபர் ஏனைய உட்பட அன்பார்ந்த மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலே நான் இறுதியாக யாழ்ப்பாண வலய கல்வி பணிப்பாளராக இருந்து ஓய்வு பெற்ற நான் கடந்த வருடம் 23ஆம் ஆண்டு ஜூன் மாதம். அதற்கு முதல் வவுனியா தெற்கு வலயத்திலே வலய கல்வி பணிப்பாளராக இருந்த நான். இந்த பெறுபவர்கள் வருகின்ற நாள் உங்களுக்கு தெரியும். இந்த ரிசல்ட்ஸ் அவுட் ஆயிட்டுன்னு சொன்னால் இப்ப வந்து சில வேளை காலையில மாலையில வருது, முன்பு வந்து இரவு தான் வரும். 7:30 8 மணிக்கு பிறகுதான் அந்த ரிசல்ட்ஸை வெளியிடுவார்கள்.
அப்லோட் பண்ணியாச்சு, பார்க்குறேன்டா பாருங்கன்னு சொல்லுவார்கள். அப்ப இப்ப இன்னும் இலகுவா போயிட்டுது. முந்தி வந்து இலகு இல்லை, கஷ்டம். அடுத்த நாள் எங்களுடைய இதுல வந்து ஆபீஸ்ல வந்து நாங்கள் பிரிண்ட் பண்ணி எடுத்து பார்க்கிறோம். பாடசாலையிலும் கரெக்ட். ஆனால் இந்த டெக்னாலஜி வளர வளர இப்ப கையில போன்ல தட்டின உடனே ரிசல்ட்டை பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்துட்டு. நம்பர் இருந்தா எல்லாருடைய பார்க்கலாம். என்னுடைய மனைவியும் ஒரு பிரதி அதிபர், சண்முகா லேடிஸ் காலேஜ், கோணேஸ்வரா இந்து காலேஜ், திருகோணமலையில அந்த பாடசாலை அதிபர். இந்த பெறுபவர்கள் வந்தால் தப்பித்தவர் வீட்டே நின்றால் இரண்டு பக்கத்தால் அன்றைக்கு இரவு வந்து நாங்கள் நித்திர கொள்கிறோம். நாங்கள் மட்டுமில்லை, எங்களுடைய பிள்ளைகளும் ரெண்டு பிள்ளைகள் அவர்களும் தான். ஏன்னு சொன்னால் இந்த நம்பரை இப்ப வைஃப் வந்து நம்ம எல்லா ஏஎல் பிள்ளைகள் எல்லா நம்பரும் அவன் வச்சிருப்பான். அவன் நம்பரை எடுத்து பிள்ளைகிட்ட சொல்லுவா, அதை போடு போடுன்னு போட்டு ரிசல்ட்டை இங்க எழுதப்படும். அந்த பிள்ளை படுத்து சிலவள நித்திர கொள்ளும், ரிசல்ட் உரிய பிள்ளை. ஆனால் என்னுடைய பிள்ளை என்னுடைய மனைவி முழிச்சிருந்து அந்த பெறுபவர்கள் எடுத்துக்கொண்டிருப்பார்கள். இது ஸ்காலர்ஷிப்பும் இப்படித்தான். ஆனால் அந்த நித்திரை கொள்ளாமல் முழித்திருக்கிறது ஒரு களைப்பாக இருப்பதில்லை. ஏன் சொல்லுங்க பாப்போம்? அந்த பெறுபவர்களை பார்க்க பார்க்க நித்திரை வராது, ஹாப்பினஸ் தான் வரும், மகிழ்ச்சி தான் வரும். ஆனா இந்த பிள்ளைய பார், அது பாஸ் பண்ணிட்டு தான் பார், அதை பார், இதை பார் என்று பார்த்து பார்த்து அன்றைய இரவு முழுக்க போயிடும். நான் யாழ் வலயத்திலே இருந்து ஓய்வு பெறுகின்ற போது 212.
இணைந்து 21ஆவது இடத்தினை பெற்று 3A பெறுபவர்களை பெற்றுக் கொள்கிறார். பெருமைக்குரிய மாணவர். அடுத்து A2B பெறுபவரை பெற்ற மாவட்ட நிலையில 211வது இடத்தை பெற்றவர். அடுத்து ரிஷானி மோகன் A2B.
அடுத்து தனுஷா விஜயகாந்த். ஏபிசி பெறுவது கலைப்பிரிவு. இதுவரை அவர்கள் தொடர்ந்து எமது பாடசாலையின் அபிவிருத்தி உத்தியோகத்தர் மதிப்பார்ந்த திருமதி கமல்ராஜன் அவர்களை மாணவர்களை கௌரவிக்குமாறு பணிவுரிமையோடு அழைக்கிறோம். ஏபிசி கலைப்பிரிவு. நிவேகா செல்வச்சந்திரன் ஏபிசி கலைப்பிரிவு. பிரேமதாஸ் ஏபிசி பெறுவது. வேணுஜா ராமச்சந்திரன் பௌதிக விஞ்ஞான பிரிவு 3C பெறுவர். பௌதிக விஞ்ஞானம் தர்சிகா தவராஜா பிசிஎஸ். கௌரவிக்க எமது பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர். தொடர்ந்து உயிரியல் பிரிவுக்கான கௌரவிப்பு இடம்பெறும். உயிரியல் பிரிவு ரத்னாதேவி ஆண்டனி கிறிஸ்டோபர் 3C பெறுவர். கௌரவிப்பை எமது கல்லூரி முதல்வர் அவர்கள் இந்த கௌரவிப்பை வழங்கி கௌரவிக்குமாறு பணிவுரிமையோடு அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். 2B பெறுவது மாவட்ட எல்லை 115 வணிக பிரிவிலே ஒரு தனித்துவமான நிலையை பெற்ற மாணவி மேரி லூமினா ஜெகன் ஆஸ்டின்.
வணிக பிரிவு A2.
100 வருஷ பழமையான எமது பாடசாலையில் 16 மாணவிகள் இன்று பல்கலைக்கழக அனுமதியை பெற்றுள்ளனர் என்பது மிகுந்த ஒரு பெருமையை எமது பாடசாலைக்கு தருகின்றது. இதைவிட 4 மாணவர்கள் என்னோடு சேர்த்து அவர்களும் சிறிய பெறுபேற்றினை பெற்று யாழ் மாவட்ட நிலையில் முதல் இடத்தினையும் மற்றும் 13வது இடம், 25வது, 28 என நிலைகளை பெற்றுள்ளமை எமது பாடசாலைக்கு மிகுந்த ஒரு கௌரவத்தையும் பெரும் மதிப்பையும் தருகின்றது. இந்த நிலைக்கு வருவதற்கு ஒரு கல்வியில் சாதிப்பு என்பது ஒரு சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. ஒரு தனி மனிதனால் இதனை சாதிக்க முடியாது. இதற்காக பலருடைய ஊக்கமும் ஆக்கமும் எங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆகவே அந்த வகையில் எம்மை போல் இன்று பல்கலைக்கழக அனுமதியை பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் பலருடைய உழைப்பு, அவர்களுடைய பலவருடைய உதவி அவர்களுக்கு இந்த நிலையை அடைவதற்கு பெரும் ஒரு ஊக்கத்தை தந்திருக்கின்றது. குறிப்பாக எமது பாடசாலை அதிபர், பிரதி அதிபர், உப அதிபர் மற்றும் ஆசிரியர்கள், கோட்ட கல்வி பணிமனை மற்றும் வலிகாமம் கல்வி வலயம் மற்றும் வடக்கு மாகாண கல்வி திணைக்களம் மற்றும் ஆசிரிய ஆலோசகர்கள் என பலரது முயற்சி அவர்களுக்கு எங்களுக்கு இப்படியான ஒரு பல்கலைக்கழக அனுமதிக்கு செல்வதற்கான ஒரு பேர் உதவியை அவர்கள் எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்த இடத்தில் அவர்கள் அனைவருக்குமே நாங்கள் நன்றி கூற மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். எவ்வளவு சவால்கள், எவ்வளவு சோதனைகள் ஏற்பட்டாலும் அத்தனை சோதனைகளையும் தாண்டி சோதனைகளை சாதனைகள் ஆக்குவதுதான் எமது மாணவர்களுக்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம். கல்வியில் மென்மேலும் எமது பாடசாலை பெரும் மதிப்பையும் நல்ல சிறந்த பெறுபேறுகளையும் பெற்று இன்னும் பல்கலைக்கழக அனுமதிக்கு பல மாணவர்கள் அனுமதி பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
வந்து இப்போ படிப்பிச்ச ஆசிரியர்களோட பிள்ளைகள் எல்லாம் வந்து இப்போ ஃபோட்டோஸ் எடுக்க போயினோம்.